புண்ணியம் வேண்டி பஞ்சபூத தலங்களை தேடி அலைந்து பக்தர்கள் பலர் தரிசித்து வருகின்றனர். ஆனால் மதுரை மாவட்ட மக்கள் மிகவும் புண்ணியம் செய்த நகரம். இங்கு வாழும் மக்கள் அதைவிட புண்ணியம் செய்தவர்கள். ஏனென்றால் பஞ்சபூத தலங்களை தேடி அலைந்து பக்தர்கள் பலர் பல ஊர்களுக்கு சென்று தரிசித்து வருகின்றனர். ஆனால் கோயில் நகரமாம் மதுரையிலேயே பஞ்சபூத தலங்கள் உள்ளதை நம்மில் பல பேர் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. அதுவும் அனைத்து கோயில்களையும் ஒரு நாட்களில் தரிசிக்கும் வகையில் மிகவும் அருகாமையில் உள்ளது என்பது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? வாங்க அதை பத்தி டெம்பிள் ரகசியத்துல தெரிஞ்சுக்கலாம். மதுரையில உள்ள பஞ்சபூத தலங்கள்ல முதலாவதா குறிப்பிடப்படுறது நீர்ஸ்தலம். நீர்ஸ்தலம் மதுரை செல்லூரில் உள்ள திருவாப்புடையார் கோவிலாகும். இரண்டாவதா சொல்லப்படுற பஞ்சபூத ஸ்தலம் ஆகாய ஸ்தலம். ஆகாய ஸ்தலம் சிம்மக்கல் பழைய சொக்கநாதர் கோயிலாகும். மூன்றாவதான நிலஸ்தலம் இம்மையில் நன்மை தருவார் கோயிலாகும். நான்காவதாக குறிப்பிடப்படும் ஸ்தலம் நெருப்பு ஸ்தலம் தெற்கு மாசி வீதி தென் திருவாலவாயர் கோயிலாகும். இறுதியாக காற்று ஸ்தலம் தெப்பக்குளம் முக்தீஸ்வரர் கோவில் ஆகியவை மதுரையில் உள்ள பஞ்சபூத ஸ்தலங்களாகும். அதனால்தான் பஞ்சபூதங்களை உள்ளடக்கி வெள்ளை, ஊதா, பச்சை, சிவப்பு, மஞ்சள் நிறங்கள் கலந்த பஞ்சவர்ண கிளியை அன்னை மீனாட்சி கையில் பிடித்துள்ளாள். அப்பன் சிவனும் 64 திருவிளையாடல்களையும் கடம்பவனமாம் மதுரையிலேயே நிகழ்த்தியுள்ளார். திருவாரூரில் பிறந்தால் புண்ணியம், காஞ்சியில் வாழ்ந்தால் புண்ணியம், காசியில் இறந்தால் புண்ணியம், சிதம்பரத்தில் வழிபட்டால் புண்ணியம், திருவண்ணாமலையை நினைத்தாலே புண்ணியம். ஆனால் மதுரையில் பிறந்தாலும் மதுரையில் வாழ்ந்தாலும் மதுரையில் இறந்தாலும் மதுரையில் வழிபட்டாலும் மதுரையை நினைத்தாலுமே புண்ணியமாம். இப்பேற்பட்ட புண்ணிய ஸ்தலங்களை கொண்ட மதுரை பஞ்சபூத தலங்களை வழிபட்டு நாமும் அருள் பெறுவோம். இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய சஜஷன்களை கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இது போல பல ஆன்மீக உண்மைகளையும் கோவில் ரகசியங்களையும் பற்றி தெரிந்து கொள்ள temple ragasiyam சேனலை சப்ஸ்கிரைப்.